Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தம் உள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரம் முழுவதும் இனி என்கிற தலைப்பிலே இனி சம்பவிப்பது என்ன, இனி நான் எப்படி வாழ வேண்டும், அடுத்தது இனி ஆண்டவர் எனக்கு என்ன செய்வார். இப்போ ஏற்கனவே இனி சம்பவிப்பது என்ன என்பதை பார்த்து விட்டோம். ஏனென்று சொன்னால் தேவனுடைய கோபாக்கினை இனி வெளிப்படுகிற காலமாய் இருக்கிறது. அதே போல சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் கர்த்தர் இனி நியாயம் தீர்ப்பார் என்பதை பார்த்தோம். கர்த்தர் இனி நியாயம் தீர்க்கும் காலம் வருகிறது என்பதை நம்ம பார்த்தோம். ஒரு சின்ன செய்தி சொல்லணும் அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னால் கொரோனா என்று ஒன்று வந்தது. நம்ம ரொம்ப பாதிக்கப்பட்டோம். ஒரு பக்கம் அது தேவனுடைய கோபாக்கினன்னு சொல்லலாம், தேவனுடைய நியாய தீர்ப்புகளில் அது ஒரு வகை என்றும் சொல்லலாம். நம்ம ரொம்ப ஈஸியாக மறந்துட்டோம். நம்ம கொரோனாவில் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? ஏன்னா இதே போல தான் அங்கே கோபாக்கினை வரும். அதனால தான் பைபிள் சொல்லுது, இனி வரும் கோபாக்கினை நின்று நம்மை நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் யார் அப்படின்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அதே போல் சகல எண்ணங்களையும் சகல செய்கையையும் நியாயம் தீர்க்கும் காலம் இனி இருக்கிறது என்று வேதம் சொல்லுது. சரியா? இன்றைக்கு இனி இன்னொரு இனியை பார்த்து நம்ம முடிக்க போகிறோம். இனி ஆண்டவர் எனக்கு செய்ததன் மூலமாக கிடைத்த ஒரு ஆசீர்வாதம் அது என்னங்கிறத நான் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசு திருச்சபைக்கு எழுதும்போது ஒரு அழகான வார்த்தையை சொல்றாரு. எபேசியர் 2வது அதிகாரம் 19வது வசனம், ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாய் இராமல். எப்படி? ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் கிடையாது, பரதேசியும் கிடையாது. நம்ம இப்ப யாரா? பரதேசிகளுமாய் இராமல் பரிசுத்தவான்களோட ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருந்து அப்படிங்கிறார். இந்த இடத்துல அவர் ஏன் நீங்க அந்நியர் கிடையாது பரதேசி கிடையாதுன்னு சொன்னார்னா, ஒரு பக்கம் நம்ம எல்லாருமே இந்த உலகத்துல பரதேசிகள் தான். ஏன்னா இந்த உலகம் நமக்கு சொந்தமானது அல்ல. நம்ம தேவ ராஜ்யத்துக்கு போக போகிறவங்க. ஏன்னா பரதேசி என்றால் அவனுக்கு சொந்தம் இல்லை என்று அர்த்தம். அவனுக்கு இந்த உலகத்தில் எதுவும் சொந்தம் இல்லை என்று அர்த்தம். இந்த பூமி நமக்கு சொந்தம் அல்ல. நாம் சொந்தமா, அதாவது தேவனை நமக்கு சொந்தம் இல்லாத பரதேசிகளாக இருந்தோம், தேவன் அற்ற அந்நியர்களாக இருந்தோம். அப்படி இருந்த நம்மை தான் அவர் சொல்றாரு, நீங்கள் இனி அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இராமல் தேவனுடைய, அதாவது ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருக்கிறீர்கள் அப்படிங்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்னா, இனி நான் தேவனுடைய வீட்டில் உள்ள ஒரு நபர். ரொம்ப எளிமையா சொல்றேன், நான் தேவனுடைய வீட்டில் உள்ள ஒரு நபராக இருந்தால் தேவனுடைய வீட்டில் உள்ள நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்கு நான் தகுதி உள்ளவன், நான் பாத்திரவான். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், நமக்கு மூத்த குமாரன் இளைய குமாரன் கதை தெரியும். அதுல அந்த மூத்த குமாரன் இளைய குமாரன் வீட்டுக்கு திரும்பி வந்த செய்தியை கேட்டு வீட்டுக்குள் உள்ளே வருவதற்கு மனம் இல்லாமல் இருக்கும் பொழுது தகப்பன் போய் சொல்லுவாரு, மகனே நீ எப்போது என்னோடு இருக்கிறார், அதாவது என்னோடு இருக்கிறாய், என் வீட்டில் இருக்கிறார், என்னுடையது எல்லாம் உன்னுடையது. நீங்க தேவனுடைய வீட்டாராக இருந்தால், நீங்கள் தேவனுடைய வீட்டில் இருந்தால் அவருடைய நன்மை எல்லாம் உங்களுடைய நன்மை. ஏன்னா பவுல் எழுதுறாரு, இனி நீங்கள் அந்நியரும் கிடையாது, பரதேசியும் கிடையாது, நீங்கள் தேவனுடைய நகரத்தாரும், ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டார். அப்ப அவர் சொல்றாரு, இனி நீங்கள் தேவனுடைய வீட்டார். அப்ப இனி நீங்க தேவனுடைய வீட்டாரா இருப்பதற்கு காரணம், கிறிஸ்து உங்களுக்காக சிலுவையில் பலியாகி புறஜாதியாய் இருந்த உங்களை, தேவன் அற்றவர்களாய் இருந்த உங்களையும் என்னையும், அந்நியராய் இருந்த உங்களையும் என்னையும் அவர் தன்னோடு சேர்த்து கொண்டபடினாலே இனி நீங்கள் பரதேசியும் கிடையாது, நீங்கள் அந்நியரும் கிடையாது, ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாய் இருக்கிறீர்கள். நீங்கள் தேவனுடைய வீட்டாராய் இருந்தால் தேவனுடைய வீட்டில் உள்ள அனைத்து நன்மைகளுக்கும் நீங்களும் நானும் சொந்தக்காரர்கள். அதனாலதான் பைபிள்ல போட்டிருக்கு, உம்முடைய வீட்டின் நன்மையினால் அவர்களை திருப்தியாக்கும். அவருடைய வீட்டின் நன்மையினாலே அவர் நம்மை திருப்தியாக்குகிறார். அப்ப அவருடைய வீட்டின் நன்மையை நம்ம சுதந்திரிக்கணும் அப்படின்னா நம்ம அந்நியரா பரதேசியா இருக்கக்கூடாது, அவருடைய வீட்டுக்கு சொந்தக்காரங்களா இருக்கணும். அப்ப அவருடைய வீட்டுக்கு சொந்தக்காரங்களா இருந்தோம் அப்படின்னா அவருடைய வீட்டின் நன்மையை நாம் புசிக்க முடியும், அவருடைய வீட்டின் நன்மைகளை நாம் அனுபவிக்க முடியும், அவர் வீட்டில் உள்ளதை நாம் சொந்தம் கொண்டாட முடியும். அவர் வீட்டில் உள்ளதை சொந்தம் கொண்டாடணும்னா நம்ம அந்நியராகவும் இருக்கக்கூடாது, பரதேசியாகவும் இருக்கக்கூடாது. அப்ப இயேசு கிறிஸ்து செய்த மகத்தான காரியம் என்ன தெரியுமா? புறஜாதிகளாக இருந்த நம்மை தேவனோடு ஐக்கியப்படுத்தி அவர் சொல்றாரு, இனி நீங்க அந்நியரும் கிடையாது, பரதேசியும் கிடையாது, இனி நீங்கள் தேவனுடைய வீட்டார். அப்படி நீங்க தேவனுடைய வீட்டாரா இருக்கும்போது சில வாக்குத்தத்தமான வார்த்தைகள் உண்டல்லவா பழைய ஏற்பாட்டில்? இனி நீ அழுது கொண்டு இராய், இஸ்ரவேலின் ராஜாவாகிய தேவனாகிய கர்த்தர் உன் நடுவில் இருக்கிறார், இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். அப்ப ஆண்டவர் எனக்கு என்னங்க செய்றாரு?
தேவன் அற்றிருந்த என்னை தேவனோடு சேர்க்கும்படி தன் ஜீவனை தந்தார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார். அவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறாரு. அந்த இயேசு அந்நியனாய் இருந்த பரதேசியாய் இருந்த என்னை இனி நான் பரதேசி அல்ல, இனி நான் தேவனுடைய வீட்டில் உள்ள ஒரு நபர், தேவனுடைய வீட்டுக்கு நான் சொந்தக்காரனாக அவர் என்னை மாற்றினார். இனி நான் தீங்கை காண மாட்டேன், இனி நான் அழுது கொண்டு இருக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? நான் தேவனுடைய வீட்டில் உள்ளவங்க, தேவனுடைய வீட்டில் எல்லா நன்மையும் இருக்குங்க, எனக்கு ஒரு குறை கிடையாதுங்க. ஏன்னா அவருடைய வீட்டில் உள்ள நான் அவருடைய பிள்ளை, நான் அழுது கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. மறந்துடாதீங்க, இனி நீங்கள் அந்நியரும் பரதேசிகளும் அல்ல. இனி நீ அழுது கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இனி தீங்கு உன்னை தூக்கப்படுத்த முடியாது. ஏனென்றால் இனி நீ பரதேசி அல்ல, அந்நியன் அல்ல, தேவனுடைய வீட்டுக்கு சொந்தக்காரர்கள். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மில் என்றும் உள்ளது. அடுத்த வாரம் கர்த்தர் நமக்கு என்ன சொல்றாரோ அதை தியானிப்போம். God bless you.